வழக்கம் போல் மாரோ ரிவார்ட் கிளப் 16உடைய டிஸ்கிரிப்ஷனில் வாங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டிங்கன்னா அங்கே மெயின் லிங்க்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த மெயின் லிங்க்கை டச் பண்ணுங்கள். சரிங்களா? டச் பண்ணி இப்படி உள்ளே போகும். உள்ளே போன பிறகு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இருந்தாலும் திரும்பவும் சொல்கிறேன். இங்கே எம்பிஐடி போடணும், இங்கே உங்களோட பாஸ்வேர்ட் போடணும். பாஸ்வேர்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 224466 இதுதான் பாஸ்வேர்டு. எல்லாரோட பாஸ்வேர்டுமே இதுதான். உள்ளே போய் மாற்றுங்க, சேஞ்ச் பாஸ்வேர்டு கொடுத்து. அது எப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. மாற்றுங்க. இல்லை மாற்றுனா நான் மறந்துடுவேன்னா தயவு செஞ்சு மாற்றாதீங்க. ஏன்னா நல்லா இருந்ததையும் வீணாக்கிடாதீங்க. ஸோ வந்து மாற்றுனா நான் ஞாபகம் வச்சுருப்பேன், எல்லாத்துக்கும் கொடுத்த பாஸ்வேர்டையும் இதுக்கு கொடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னா மாற்றுங்க. இல்லை என்னால் ஞாபகம் வைக்க முடியாது புஸ்குன்னு மறந்துடுவேன்னா 224466 இருக்கட்டும். சரியா? அதுக்கப்புறம் இங்கே வந்து செக்யூரிட்டி கோடுன்னு போட்டிருக்கு இல்லையா, இதை பார்த்து இங்கே டைப் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இதுதான் செக்யூரிட்டி கோடு. செக்யூரிட்டி கோடுனா என்ன நிறைய பேர் வந்து பர்சனலில் வந்து கேட்குறீங்க, அதுக்காக சொல்கிறேன். போட்டு லாகின் கொடுத்துருங்க. லாகின் கொடுத்தீங்கன்னா இப்படி உள்ளே போகும். உள்ளே போனதுக்கப்புறம் இங்கே 3 கோடு இருக்கு இல்லையா, இந்த 3 கோடை டச் பண்ணணும். டச் பண்ணிங்கன்னா இங்கே இன்கம் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், இன்கம் பிளான். அந்த இன்கம் பிளான் ஆப்ஷனை டச் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. Tree Request அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். இந்த ட்ரீ ரெக்வஸ்ட்டை டச் பண்ணிங்க அப்படின்னா இங்கே கஸ்டமர் ஐடின்னு கேட்கும். நான் ப்ரொமோட்டரு, நான் கஸ்டமரே கிடையாது, ப்ரொமோட்டர் ஐடின்னு ஒன்று இல்லவே இல்லை அப்படி சொல்லக்கூடாது. கஸ்டமர் ஐடினா என்ன அர்த்தம்னா, ப்ரொமோட்டராக இருந்தாலும் சரி, ஆர்கனைசராக இருந்தாலும் சரி, டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தாலும் சரி, நாம் எல்லாருமே மாரோடைய கஸ்டமர்ஸ் தானே. அதனால் நம்ம கஸ்டமரோட ஐடி கேட்குது. இப்போ நீங்கள் எந்த கஸ்டமரெல்லாம் உங்களுக்கு கீழே கொண்டு வர போகிறீங்களோ அவங்களோட எம்பி ஐடி ஒன்று ஒன்றா அதில் போட போகிறீங்க. சரியா? இப்போ எனக்கு கீழே நான் 25 பேரை சேர்த்துருக்கேன். நான் ஒருத்தர் ஒருத்தராக ஒருத்தர் ஒருத்தர் எம்பி ஐடியாக அதில் போட்டு அவங்களெல்லாம் எனக்கு கீழே கொண்டு வர போகிறேன். நீங்களும் அதை தான் பண்ண போகிறீங்க. சில பேர் 2 பேர் ரெஃபர் பண்ணியிருப்பீங்க, சில பேர் 3 பேர் ரெஃபர் பண்ணியிருப்பீங்க. ஒவ்வொருத்தர் எம்பி ஐடியாக அதில் போட்டு நமக்கு கீழே கொண்டு வர ப்ராசஸ்க்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். சரியா? ஃபஸ்ட்டு நான் யாரை எனக்கு கீழே கொண்டு வர போகிறேன் அப்படின்னா, நான் எழுதி வச்சுருக்கேன். பேர் கூட வேண்டாம், பேர் அதுவாகவே சர்ச் பண்ணிவிடும். சரியா? எம்பி 15819 அப்படின்னு சொல்லிட்டு ஐடி போட்டேன். இது அனிதாவுடைய எம்பி ஐடி. சரியா? இதை வந்து இங்கே செக்குன்னு ஒரு பட்டன் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு இங்கே எம்பி ஐடி போடுங்க. அப்புறம் கீழே செக்குன்னு ஒரு பட்டன் இருக்கு இல்லையா, அந்த செக்குன்னு பட்டனை அழுத்துனீங்கன்னா அதுவாகவே இங்கே பாருங்கள் அனிதாவை கொண்டு வந்துட்டு. நான் வந்து எம்பி ஐடி மட்டும் தானே டைப் பண்ணேன். இங்கே பாருங்கள் அனிதான்னு அதுவாகவே வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் அவசரம் கொடுக்க மாதிரி அவசரப்பட்டு ரெக்வஸ்ட்டில் கை வைக்கக்கூடாது. சரியா? இன்னொரு ரோல்னு கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், ரோல்னு. இதை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும் இல்லையா? ஸோ வந்து இந்த பக்கமாக ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. எப்படி இந்த பக்கமாக ஸ்க்ரோல் பண்ணிட்டு இங்கே ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள், இந்த பட்டனை அழுத்துனீங்கன்னா என்னன்னு கேட்கும். ஆர்கனைசராக, டிஸ்ட்ரிபியூட்டராக, டிஜிட்டல் ப்ரொமோட்டரான்னு கேட்கும். சரியா? இப்போ நம்ம டிஜிட்டல் ப்ரொமோட்டர் அப்படின்னு கொடுத்துட்டோமா? ஓகே. கொடுத்ததுக்கு அப்புறம் இப்போ பாரு, இது எம்பிஐடி, இது வந்து அவங்க பேர் அனிதா. நான் டிஜிட்டல் ப்ரொமோட்டரில் எனக்கு கீழே கொண்டு வரேன். சரியா? கொண்டு வந்துட்டு ரெக்வஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள்.
இந்த ரெக்வஸ்ட் பட்டனை அழுத்துனீங்கன்னா ரெக்வஸ்ட் சென்ட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. சரியா? இதே மாதிரி என்னோட 25 பேருடைய எம்பிஐடியும் நான் ஒன்று ஒன்றா போட்டு அவங்க பேர் கரெக்டாக வருதான்னு பார்த்து ரெக்வஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறேன். அதே மாதிரி நீங்கள் 2 பேர் ரெஃபர் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த 2 பேரோட எம்பிஐடியும் போட்டு செக் கொடுத்தீங்கன்னா அவங்க பேர் ஆட்டோமேட்டிக்காக வரும். வந்ததுக்கப்புறம் ரெக்வஸ்ட் கொடுத்துருங்க. அப்புறம் உங்களுக்கு கீழே அவங்க வந்துடுவாங்க. சரியா?